திருக்கோவில் தம்பிலுவில் மயானத்தில் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இன்று நடந்த அகழ்வு பணிகள் இடைநிறுத்தம். திருக்கோவில் பிரதேச சபைக்குட்பட்ட தம்பிலுவில் பொது மயானத்தில் இனிய பாரதி தரப்பினரால் கொன்று புதைக்கப்பட்டதாக கருதப்படும் திருக்கோவிலைச் சேர்ந்த சிம் அட்டை விற்பனை முகவரான அருளானந்தன் சீலன் எனும் இருபத்தி இரண்டு வயது இளைஞனை கொலை செய்து புதைத்ததாக கூறிய சாட்சிய அடிப்படையிலேயே இந்த அகழ்வு பணி நடைபெற்றது. அதாவது அரச சாட்சியாக மாறிய மட்டக்களப்பு சந்திவழியைச் சேர்ந்த இனிய பாரதியின் சகாவான ஜூட் என அழைக்கப்படும் அலோசியஸ் சுரேஷ் கண்ணாவின் வாக்குமூலத்திற்கமைவாக இன்று இவ் அகழ்வு பணி நடைபெற்றது. இந்த அகழ்வு பணியானது அக்கரைப்பற்று நீதிமன்ற நீதிபதி திரு ஏசிஎல் ரிஷ்வான் அவர்களின் மேற்பார்வையில் திருக்கோவில் பிரதேச சபை ஏசிபி இயந்திரங்களை கொண்டு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இவ்வகழ்வு பணியில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி ரிஷ்வான், குற்ற புலனாய்வு அதிகாரிகள், தடயவியல் அதிகாரிகள், போலீசார் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மயானத்தின் பல இடங்களிலும் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற போதும் எதுவித சான்று பொருட்களோ தடயங்களோ மீட்கப்படாத நிலையில் அகழ்வு பணி நிறுத்தப்பட்டது.